இருந்து பார்த்துக்கும் போது அந்த மண் பிரகாசமாக ஒளி வீசுன்னு சொல்லியிருந்தல சார். அது வந்து பார்த்தீங்கன்னா மண் தாலி வச்சு மூடி இருப்பார். அதை எடுக்கும்போது தான் அது ஓட்டை ஓட்டையாக விழுது.
ஆ.
அது ஆயிரங்கண் பானை. அது அந்த ஞாபகார்த்தமாக தான் அந்த ஆயிரங்கண் பானை விரதம் வந்து வந்து அம்பாளுக்கு செலுத்துவாங்க பார்த்துங்க. அதாவது ஆயிரம் இந்த இடத்துல அந்த அம்பாள் பேர் ஆயிரம் கண்ணுடையாள். ஆனால் இது ஔவையார்னு சொல்லி இங்கே கொழுக்கட்டை வச்சு போடுறாங்க.
ஆ, அதான் கேட்க.
ஆமாம், கொழுக்கட்டை எதுக்கு வச்சு போடுறாங்கன்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
ம்.
அதாவது உடம்புல புண்ணு பொடுகு இந்த மாதிரி ஏதாவது வியாதிகள் வருது இல்லையா, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 8 நாள் விரதம் இருந்து அம்பாளுக்கு வந்து ஒவ்வொருத்தருமே வருஷத்தில் கம்பல்சரி வந்து கொழுக்கட்டை வச்சு வழிபடுங்க.
ம். ம்.
அம்மா அந்த ஆணி திருவிழா கொடை விழா வந்து ஆடி மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த அம்மாவை சுற்றி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை படையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரி சரி. சரி.
இந்த உருவம் எதுக்கு எடுத்து வைக்காங்கன்னா, சிலவங்க உடம்பு முடியாமல் ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருப்பாங்க. ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க.
ம். ம்.
ம்.
அவங்கள குணமாக்கி தரோன்னு சொல்லி அம்மாட்ட வேண்டி இருப்பாங்க. ஒரு உருவம் எடுத்து வைக்கிறம்மா, என் குழந்தையை காப்பாற்றி கொடு, இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப முடியாமல் இருக்காரு, அவங்கள காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதல் பண்ணிப்பாங்க. அதுக்காகவும் அந்த உருவம் எடுத்து வைப்பாங்க. சரி, இது எல்லாமே அதான் வேண்டுதல் தான்.
ஆ.
ம்.
அம்மா வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அம்மாவுக்கும் குழந்தைக்குள்ள உறவு மாதிரி.
சரி.
சரி.